இடிச்சு ஒரு வழி ஆக்குறடா காரை. ஆட்டோ ரெண்டு ஆட்டோ போய் நிற்குது, ஷேர் ஆட்டோ.
ரெண்டு ஆட்டோ ஷேர் ஆட்டோ bro, அவனுக்கிட்டலாம் சண்டை போடக்கூடாது, அப்புறம் செஞ்சிருவாங்க வச்சு.
இவ்வளோ பெரிய கார் வச்சுக்கிறேன், உனக்கு என்ன ப்ரோ பயம்?
ப்ரோ எங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, மிச்சல் வீடு இருக்குது, போய் பார்ப்போமா?
வேணாம் ப்ரோ.
ஆள் இல்லை ப்ரோ, ஆளை காணோம். இரு காரை ரெடி பண்ணிட்டு போயிடலாம். வந்தது வந்தோம்.
மிச்சல் ஷாப்பா இது? ம், கலர் மாற்றி ப்ரோ. டிஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே கலர் போடு ப்ரோ, நல்லா இருக்குது.
கேர்ள் ஃப்ரெண்ட் டிஷர்ட் கேட்ட கலர் தான் ப்ரோ அது. இப்போ கலர் மாறினா மாறிடும். Hello guys, welcome back to the video. ஐயோ டேய், நாங்கள் இன்னும் வெல்கமே பண்ணல, அதுக்குள்ளே போலீஸ் வந்து இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ.
அடப்பாவி, போட்டு தலை பார்க்க. டே டே, அவனுக்கு மேலே வச்சிட போற, வந்து இறங்கிடுவானுங்க ப்ரோ.
வைக்கிறா ப்ரோ, கன்று வச்சு காட்டின்னு இருக்கா, அப்படியே நின்று பாரு ப்ரோ.
வேணாம் வேணாம். சரி ஓகே ஓகே, இன்னைக்கு என்ன விஷயம் பண்ண போகிறோம் அதை ஸ்டார்ட் பண்ணலாம் வா.
இன்னைக்கா வா ஏதாவது பண்ணுவோம் வா ப்ரோ.
இவனுக்கு ஏதோ பரேடு போகிற மாதிரி எல்லாம் ஒன்றா போயின்னு இருக்காங்க.
அங்கே பாரு ப்ரோ, ஏதோ ஒரு நல்ல கார் ஒன்று இருக்குது, நமக்காகவே நிறுத்துன மாதிரி இருக்குது.
நமக்காகவே நிறுத்தின மாதிரி இருக்கே ப்ரோ.
அது வேறு ஆன்லேயே வேறு வச்சு Mercedes Benz bro, G class car.
நீ தானே இப்போ நிப்பாட்டிட்டு போய் அப்புறம் எப்படி ஸ்டார்ட்ல இருக்கும், எப்படி வண்டி ஸ்டார்ட்ல இருக்கும்?
நான் நிப்பாட்டல ப்ரோ, எவனோ ஒருத்தன் உள்ள
சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அந்த வண்டி ஓனர் எவன் தான் வரான்னு பார்க்கலாமே.
ப்ரோ, யாரும் வரல ப்ரோ. நம்ம அதுக்குள்ளே எடுத்துடலாம் ப்ரோ இந்த காரை, நல்லா இருக்கு.
நீ தான் நிப்பாட்டின, சரி எடுக்கிற எடு.
எடுத்து இந்த கொஞ்ச நேரம் ரேண்டமாக ட்ரைவ் பண்ணுவோம். மெர்சிடிஸ் பென்ஸ் G500.
என்ன இது G கிளாஸா?
ஆமாம் ப்ரோ, இரு நல்லா நல்லா தான் ப்ரோ போகுது.
சரி ஓட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு.
அங்கே பாரு,
ஏன் இந்த மாதிரி பிளர் ஆகுது?
அதுவா? அதெல்லாம் அப்படிதான் ப்ரோ, அதெல்லாம் கண்டுக்காத. சரி ப்ரோ, எங்கே போகலாம் இதை எடுத்துன்னு?
நேராக போயிட்டே இரு ப்ரோ.
பீஸா ஷாப் போகலாமா? அங்கே பாரு, நேராக பீஸா ஷாப் இருக்குது.
பீஸா ஷாப்புள்ள போய் என்ன பண்ண போகிற? பீஸாவை சாப்பிட போகிற?
இது என்னது?
ட்ராம் லெஃப்ட் சைடில் ட்ராம் வருது ப்ரோ. இது வேலட்ரா, இது யூனிஃபார்ம் தான் நீ ஒர்க் பண்ண முடியும்.
இங்கே இது வேலட்டா?
அங்கேயே ஆல்ரெடி 3 பேர் இருக்கிறானுங்க, நீ போய் என்ன பண்ண போகிற?
அப்படியா? ஐயோ இஷ்டம் ப்ரோ, இடிக்காம ஓட்டலாம் பார்த்தா இடிச்சிட்டான்.
GTA San Andreasல இடிக்காம ஓட்டி என்னடா பண்ண போகிற?
ஏய் உள்ள, இது உள்ள இடம் இருக்கு ப்ரோ. இரு உள்ள இறங்கி போய் பார்ப்போம், என்னதான் இருக்குன்னு பார்ப்போம்.
சரி உள்ளே போய் பார்க் பண்ண முடியுதா பார்க்கலாம் போ.
உள்ள என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம் ப்ரோ. இது இடி க்ளோஸாக போகுது.
உள்ளே என்ன பண்ண போகிறானுங்க?
அடா இடம் காணோம்.
பள்ளமாக இருக்கு.
ஐயோ போச்சுடா.
நீ போகும்போதே தெரிஞ்சிச்சு இடிக்க போகிறேன்ட்டு.
ஏய் போலீஸ்காரன் வந்துட்டான்டா. இரு இரு.
சரி அவனை வழி விடு, அவன் என்ன பண்ணான்? சரி அவனை ஃபாலோ பண்ணலாம்.
ஏய் அது
உள்ளே போகிறான் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம், அவனை ஃபாலோ பண்ணு. என்னடா இது வேற ஒரு உலகத்துக்கு போன மாதிரி இருந்து டக்குன்னு.
ஏய் திரும்பிட்டான் திரும்பிட்டான் ப்ரோ. எங்கே போனான்
நீ எங்கேயோ போகிற,
ப்ரோ? அதுக்குள்ள அவன் திரும்பி இந்த பக்கம் ஏறிட்டான்னு நினைக்கிறேன் ப்ரோ மேலே.
அவன் போனது ரைட் சைடில் போயிட்டான் அவன்.
ப்ரோ ரெண்டு இந்த கார் நிப்பாட்டி வச்சுக்கிறானுங்க. அந்த பழைய காலத்து ஒரு ரெண்டு கார் நிற்குது, கலர் பையன் கார் அடிச்ச காரு
இந்த கலர் எங்கே, இந்த கார் எங்கே தெரியுமா வரும்?
ப்ரோ. இங்கே நிப்பாட்டி இருக்கான் ப்ரோ. நம்மளே இடிச்சு
போலீஸ்காரன். ஏ இவன் வேற எவனோ போலீஸ்காரன் திருடியை தாங்க இங்கே உள்ளே விட்டுக்கிறான் ப்ரோ.
உள்ள விட்டுருக்கான் ப்ரோ. அதுதான் சரி, நம்ம வெளியே போயிடலாம் ப்ரோ. வெளியே போகிறது எப்படி? இப்படி தானே,
வந்த வழியே போ.
இதுதானே வந்த வழி. ஆமாம் ப்ரோ.
ம்,
ஆமாம்,
இடிச்சு ஒரு வழி ஆக்குறடா காரை. ஆட்டோ ரெண்டு ஆட்டோ போய் நிற்குது, ஷேர் ஆட்டோ.
ரெண்டு ஆட்டோ ஷேர் ஆட்டோ bro, அவனுக்கிட்டலாம் சண்டை போடக்கூடாது, அப்புறம் செஞ்சிருவாங்க வச்சு.
இவ்வளோ பெரிய கார் வச்சுக்கிறேன், உனக்கு என்ன ப்ரோ பயம்?
ப்ரோ எங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, மிச்சல் வீடு இருக்குது, போய் பார்ப்போமா?
வேணாம் ப்ரோ.
ஆள் இல்லை ப்ரோ, ஆளை காணோம். இரு காரை ரெடி பண்ணிட்டு போயிடலாம். வந்தது வந்தோம்.
மிச்சல் ஷாப்பா இது? ம், கலர் மாற்றி ப்ரோ. டிஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே கலர் போடு ப்ரோ, நல்லா இருக்குது.
கேர்ள் ஃப்ரெண்டோட டிஷர்ட் கேட்ட கலர் தான் ப்ரோ அது. இப்போ கலர் மாறினா மாறிடும். பிளாக் கலர் மாறிடுச்சு, பிளாக் கலர் மாற்றி விட்டுருச்சு.
ஆடா போடா, பிளாக் கலர் மாத்திரேன்.
இது பிளாக் கலர் வேணாம் ப்ரோ,
பிளாக் கலர் நல்லா கிளாஸாக இருக்கும் ப்ரோ.
ஒன்றுமே தெரியலையே. பிளாக் கலரு கார் தானே தெரியல. ஒயிட் கலர் போடு, தான் மாசு.
ஒயிட்டு, பிளாக்கு ஒயிட்டு.
White colour.
நல்லா பாலிஷ் பண்ணி கொடுத்துச்சு.
அப்படியே போவோம். ஆ செமையாக இருக்கு பாரு காரு. காரை இறங்கி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா ப்ரோ?
நேராக போ ப்ரோ. நீ என்னடா இதை எடுத்து இன்ஸ்டாகிராம் நேராக போட போகிற?
எடுத்து போட வேண்டியதான் ப்ரோ. ஃபோட்டோ எடுத்து நமக்கு அக்கௌண்ட் இருக்கு இன்ஸ்டாகிராமில். இரு, இங்கே நிறுத்தி போடுவோம்.
சரி போ போ போ.
இங்கே அப்படி நிறுத்தி போடுவோம் ஓரமாக. இடம் நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி எடுப்ப ஃபோட்டோ? கேமரா இருக்கா?
கேமராலாம் இருக்கு ப்ரோ. இரு, நிறுத்தியாச்சு. இறங்கி இப்போ எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ
என்ன கேமராலாம் இருக்குதானே இதில்?
இருக்கு ப்ரோ. ஏன் இல்லை, யாரும் இல்லை. இங்கே கேமரா எடுத்து கட்டுறாங்க பாரு,
ஓஹோ, ஓகே ஓகே.
அழகாக இருக்கும். இந்த ரைட் சைட்லேருந்து எடுப்போம்.
பின்னாடி பில்டிங்லாம் கவர் பண்ணுற மாதிரி எடு, தூரமாக போயிட்டு.
ரெண்டு எடுத்தாச்சு, போதுமா?
ம் போதும் போதும். ஒரு இன்னொன்று எடுத்துக்கோ.
சரி ப்ரோ,
பேக் சைட்லேருந்து வேணால் ஒன்று எடுத்துக்கோ.
வேணாம் வேணாம், போதும். ரொம்பலாம் எடுத்துன்னு இருக்கக்கூடாது.
இது நீ எடுக்காமே இருக்கலாம்.
நான் இப்போ எங்கே போகிறது?
எங்கேயோ லொக்கேஷன் வச்சிருக்கேன். என்னது அது? என்னத்துக்கு லொக்கேஷன் வச்சிருக்கேன்?
அதுவா ப்ரோ? ஐயோ, ரெண்டு பேரும்
ஆளை அடிச்சு தூக்கிட்டு அசால்ட்டாக போயின்னு இருக்கேடா.
இது அவங்க அடிச்சு தூக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே நின்று அப்படியே பார்த்துன்னு இருக்காங்க.
அடித்த கேப்புக்கு செத்துட்டு இருப்பான், அடித்த வேகத்துக்கு செத்துட்டு இருப்பான் அவன்.
சாரி கைஸ், மூணையும் தூக்கிட்டோம் அடிச்சு. இவன் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சிரு, ரெண்டு பேர் தப்பிச்சிருக்கானுங்க.
டீ டீ பாவம்டா டி, ஏன்டா
அவ்வளோதான் ப்ரோ. இது ஒரு ரேண்டம், இது ரேண்டமாக பண்ணுறோம். இந்த ஒரு ஆளை மட்டும் விட்டோம், விட்டா எப்படி? அதான் அவனையும் போட்டு தள்ளியாச்சு.
என்னடா நீ இப்படி பண்ணுற? போலீஸ்காரன் அங்கே போயின்னு இருக்கான், கண்டுக்கவே மாட்றான் அவனை.
போலீஸ்காரன் போகிறான், அவன் எதுவுமே கண்டுக்கவே மாட்றான் ப்ரோ. அவன் பாட்டுக்கு போயின்னு இருக்கான்.
நீ ஏதாவது சீட் கூட ஏதாவது போட்டு வச்சிருக்கியாண்ணா?
நான் சீட் கொள்ளாத எதுவும் போடல ப்ரோ, அப்படியே தான் வச்சு போட்டிருக்கேன் ப்ரோ. ஏர்லி மார்னிங் ஆகுது ப்ரோ, 4 o'clock.
அப்படியே அவன் போலீஸ்காரன் தட்டு.
தட்டு போடா. என்ன பண்ணுறான் பார்க்கலாம் ப்ரோ. அவன் பாரு ப்ரோ, நம்ம தட்டியிருக்கோம், ஆனால் எதுவுமே பண்ணல.
இது தட்டிருக்கான், வண்டியை எடுத்து இது ஏஞ்சிட்டாடா, ஏஞ்சாடா, ஏஞ்சி மயக்க வச்சு கீழே விட்டுருக்கான் போல இருக்குதுடா.
அவன் பாட்டுக்கு வந்து
ஐயோ ஐயோ.
ஏஞ்சி கொண்டு இருக்கான். எங்கடா ஆளை காணோம், போலீஸை காணோம்.
அவன் பக்கத்தில் இருக்க ரெண்டு வண்டியாக இருக்க மாதிரி இது இருக்கு.
இது இறங்கி பார்ப்போம்.
சரி, அந்த வண்டியை நீ எடுத்துக்கோ, இந்த வண்டியை நீ எடுத்துக்கோ.
நம்ம எடுத்துடலாமா அந்த வண்டியை? ஏய் இங்கே பாடுறா காரு. எங்கடா போவ?
இந்த கார் வேணாம் ப்ரோ. அது பின்னாடி எல்லாமே ஒரே காராக இருக்குது.
ஒரே மாதிரியே வராங்க ரெண்டு பேரும்.
அந்த வண்டி பைக் எடு ப்ரோ, போலீஸ்காரன் பைக் எடு.
பைக்கு சூப்பராக இருக்குது ப்ரோல.
ம்
ஏய் கார் எடுக்கிறானா இவன்? பைக் ஏறானா? பைக் ஏறா CJ. போலீஸ் பைக்கு ஹெல்மெட்லாம் போட்டுன்னு ஹார்லி டேவிட்சனா ப்ரோ.
ஹார்லி டேவிட்சனா?
மாசா இருக்கு.
அந்த யுரல் பைக் மாதிரி இருக்குது பார்க்கறது டக்குன்னு பார்த்தா.
ரோல் பைக்கு மாதிரி இருக்குதான்.
அந்த கேப்பில் போ, கேப்பில் என்ன இருக்குது பார்க்கலாம்.
அது உள்ளே போகலாமா? எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் GTA San Andreas. என்ன ப்ரோ
உள்ளே போய் அப்படி வந்துடலாம், அவ்வளோதான். வீடு மேலே போகுதுன்னு நினைக்கிறேன்.
உள்ளே போய் இப்படி வந்துடலாம் ப்ரோ.
இல்லை இல்லை இல்லை, ஏ இருக்குடா, பீஸா கார்னர் ப்ரோ இது.
அதெல்லாம் இடம். ஏய் இங்கே ஏதோ இருக்குது ப்ரோ. பீஸா கார்னரா? ஓகே, உள்ளே போகலாமா? இப்படி
அங்கே என்ன கிடையாது, அப்படியே சுற்றி வரோம் இந்த சைடு, அவ்வளோதான்.
அப்படியா? ஒன்றும் கிடையாதா? ஐயோ போச்சுடா.
தட்டு அங்கே எவனோ நடுவில் கடலில் நடுவில் ஒருத்தன் எவனோ போட்டு வச்சுன்னுக்கிறான் பாரு, அவனை சுட முடியுதா பாரு.
அப்படியா? ஏதோ ஏதோ ப்ரோ
லெஃப்ட் சைடு திரும்ப
இன்சைடா? யாருமே இல்லையே ப்ரோ, யாருமே இல்லை ப்ரோ.
யாராவது இருந்த மாதிரி இருந்தது, யாரையுமே காணோம்.
அதான் இங்கேருந்து அப்படியே அப்படியே போயிடலாம். ஏய் எங்கடா
ஆளே இல்லாமல் வந்து வந்துட்டுக்கிறானுங்க. பட் டக்குன்னு நம்ம போனோடனே
சந்தில் மாட்டிக்கணும் ப்ரோ. ம் ரெண்டு பக்கம் எவ்வளோ இது இந்த வண்டியை ஓட்டுறதுக்கே கஷ்டம் போலியே ப்ரோ. எவ்வளோ வெயிட் வச்சுருக்காங்க.
போலீஸ்காரன் மட்டும் நல்லா பெண்டு போட்டு ஓட்டின்னு இருந்தான்.
இரு ப்ரோ, இரு ப்ரோ, இதை வச்சு ஒரு அந்த ஆட்டோவை அடிச்சு இடிச்சு பார்ப்போம், எவ்வளோ தூரத்துக்கு பறக்குதுன்னு பார்ப்போம். ஆட்டோ
ஆட்டோ பறக்காது, நீ தான் பறவை.
நவருமுண்டாடி.
அப்படியே ஒரு ஸ்லைடு பறக்க விட அப்படியே அப்படியே அவனை.
இது எங்க ஏதாவது ஸ்டண்ட்டு கிண்டு பண்ணுறதுக்கு இடம் இருந்ததுன்னா அப்படியே இதில் குத்திடலாம். ஆளுங்க போகிற இடத்துல ஒம்மாடி பறந்து ஊன்ட்டான் ப்ரோ.
ஆஹா,
அவ்வளோதான்.
கல்லுலே மாட்டி விழுந்த.
எடுத்துன்னு போய் அந்த கல்லில் எடுத்துன்னு போய் வச்சுட்டான் ப்ரோ. இது உடச்சிடலாம். ஓகே
உடச்சிட்டு பள்ளத்தில் வந்து செத்துரு ப்ரோ.
ஓகே, எதுவுமே தண்ணியில் சாக மாட்டான் ப்ரோ இவன்.
எதுவுமே பண்ண மாட்டேற, பள்ளத்தில் வந்து செத்துரு ப்ரோ. ப்ரோ எனக்கு ஒரு ஆசை ப்ரோ, அந்த கப்பலில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ப்ரோ, என்ன இருக்குதுன்ட்டு.
CJ என்ன கப்பலில் போகலாமா?
அந்த கப்பலில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் ப்ரோ, உள்ளே போயிட்டு.
சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட போதும். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ கப்பலில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோ கப்பலில் சந்திப்போம். Bye guys.